வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர் பகுதிகளில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக பல ரயில்கள் கோயம்புத்தூருக்கு வராது. அஞ்சாம் தேதி மற்றும் ஆறாம் தேதி இந்த மாற்றமானது செய்யப்பட்டிருக்கிறது. அந்த எது எந்தெந்த ரயில் அப்படின்னு நோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்பவும் வசதியாக இருக்கும். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, திப்ருகர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் செல்லக்கூடிய விவேக் எக்ஸ்பிரஸ் ஆனது நாளைக்கு அஞ்சாம் தேதி கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு வராது. கோயம்புத்தூருக்கு வரும்னு நினச்சி அந்த ட்ரெயினை பிடிச்சி நம்ம கன்னியாகுமரிக்கு போயிட முடியாது. நாளைக்கு இந்த ட்ரெயின் போத்தனூர் வழியாக இயக்கப்படும். அதனால போத்தனூர் ஸ்டேஷனில் இந்த ரயிலானது நிறுத்தப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இரண்டாவது ரயிலாக நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, சென்னை எழும்பூரில் இருந்து கிளம்பி திருச்சி வந்து திருச்சியில் இருந்து கோயம்புத்தூர் வந்து செல்லக்கூடிய மங்களூர் செல்லக்கூடிய அந்த ரயிலானது நாளை மற்றும் நாளை மறுதினம் அஞ்சு மற்றும் ஆறு ஆகிய தேதிகளில் கோயம்புத்தூருக்கு வராது. அதற்கு பதிலாக போத்தனூர் வழியாக இயக்கப்படுவதனால போத்தனூர் ஸ்டேஷனில் இந்த ட்ரெயினை நீங்கள் பிடித்து கொள்ளலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மூணாவது ரயிலாக பார்க்கிறது திருவனந்தபுரம் புதுடெல்லி வரை செல்லக்கூடிய கேரளா எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கும் இதே நிலை தான். இந்த ரயிலும் கோயம்புத்தூருக்கு வராது அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் கேஎஸ்ஆர் பெங்களூர்ல இருந்து எர்ணாகுளம் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயிலும் கோயம்புத்தூருக்கு வராது. எங்க முக்கியமான ரயில்லாம் கோயம்புத்தூருக்கு வராதுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, என்ன பண்ணுறது அந்த நேரத்தில் பராமரிப்பு பணிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸை பிடிக்கணும் அப்படின்னா போத்தனூர் தான் போகணும். அதே மாதிரி ஐந்தாவது ரயிலாக ரிட்டன் டைரக்ஷனில் எர்ணாகுளத்திலிருந்து கேஎஸ்ஆர் பெங்களூர் செல்லக்கூடிய ரயிலும் நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய இரண்டு நாட்கள் இந்த ரயில் போத்தனூர் வழியாக இயக்கப்படும். கோயம்புத்தூர் பக்கமே வராது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ஸ்ரீ மாதா வைஷ்ணவி தேவி கட்ராவிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இயங்கக்கூடிய ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது ஆறாம் தேதி இந்த மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. அஞ்சாம் தேதி கிடையாது, ஆறாம் தேதி இந்த மாற்றமானது இருக்கிறது. இந்த ரயிலானது கோயம்புத்தூர் வராது. அதற்கு பதிலாக இந்த ரயில் போத்தனூரில் நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி சாலிமாரிலிருந்து எர்ணாகுளம் வரைக்கும் வரக்கூடிய ரயிலும் கோயம்புத்தூருக்கு செல்லாமல் போத்தனூர் வழியாக இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பும் இருக்கிறது. இதில் இந்த கேரளா எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது திருவனந்தபுரத்திலிருந்து டெல்லி வரைக்கும் இயங்குது. திருவனந்தபுரத்திலிருந்து டெல்லி போகிற ட்ரெயினானதுக்கு இந்த மாற்றம் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் டெல்லியிலிருந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, நாளைக்கு அது கே கோயம்புத்தூரை கிராஸ் பண்ணும், கேரளாவுக்கு போகும். அந்த ரயிலில் தான் இந்த மாற்றம் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி சாலிமாரிலிருந்து எர்ணாகுளம் வழியாக திருவனந்தபுரம் செல்லக்கூடிய ரயிலுக்கும் இந்த மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயினானது தன்பாத்திலிருந்து ஆலப்புழா வரைக்கும் செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில்.
இந்த ரயிலுக்கும் இந்த மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த மாற்றங்கள் எல்லாம் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய இரண்டு நாட்கள் மட்டுமே இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. நான் முன்னாடி சொன்ன இந்த ட்ரெயின்களை எல்லாம் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. நிச்சயமாக இது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு நம்ம பெங்களூர் போகணும் அப்படின்னு நினச்சிட்டோம், இல்லை நாலு அன்னைக்கு பெங்களூர் போகணும்னு நினச்சிட்டோம், டிக்கெட்டெல்லாம் எடுத்துட்டோம், இல்லை அன்ரிசர்வில் ட்ராவல் பண்ண போகிறோம், நேராக இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸை பிடிச்சிடலாம் அப்படின்னு கோயம்புத்தூருக்கு வந்தோம் அப்படின்னா அந்த ட்ரெயின் வரலையே அப்படிங்கிற வருத்தம் நமக்கு இருக்கும். அதனால் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போத்தனூர் போயிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த ட்ரெயினை நம்மால் பிடிச்சிட முடியும். அதே மாதிரி பல்வேறு ரயில்களுக்கான மாற்றம் அப்பப்போது வெளியிடப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எப்போ தான் இந்த ரயிலை பயன்படுத்துபவர்கள் நிச்சயமாக பயனடைய முடியும். அவர்கள் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல், எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல், எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் இந்த ரயில்களை எல்லாம் பிடிப்பதற்கு மிகவும் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மையாக இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் நம்ம சேனலில் வர இருக்கிறது. இன்றைக்கி கோயம்புத்தூர் போகாத இந்த ரயில்களை பற்றி நம்ம பேசணும். பெரும்பாலும் என்ன அப்படின்னா பல ரயில்கள் கோயம்புத்தூர் பக்கம் போகாமையே போய்கிட்டு தான் இருக்குது. அப்போ இந்த இந்த சின்ன சின்ன பணிகள் அப்படிங்கிறதுனால மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகிறது. இது நிரந்தரமாகாமல் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா கோயம்புத்தூரும் முக்கியம்தான், போத்தனூரும் முக்கியம்தான். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி.